தேங்காய் பால் சாதமும் கடாய் பன்னீரும் ஒன்றா வச்சு சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ரெண்டுமே நீங்கள் லஞ்ச் பாக்ஸாக கூட கட்டி கொடுக்கலாம். இது பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். கூடவே அதே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் தேவையான அளவு ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 25 கிராம் முந்திரி எடுத்திருக்கேன். முந்திரி வந்து நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைனா விட்டுடலாம். தேங்காய் பால் ரைஸ்க்கு வந்து முந்திரி சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு முந்திரி சேர்த்துடலாம். கூடவே ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். முந்திரி வந்து நல்லா ஒரு பொன்னிறமாக ஃபஸ்ட்டு செவந்துட்டோம். இது கூடவே 3 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வர டைமில் ஒரு பழுத்த தக்காளியாக ஒரே ஒரு தக்காளி பொடியை நறுக்குனது. அதே போல் ஒரு 8 பச்சை மிளகாய் எடுத்து கீறி வச்சுருக்கேன். காரத்துக்கு வெறும் பச்சை மிளகாய் தான். உங்களுக்கு எத்தனை பச்சை மிளகாய் தேவைப்படுதோ நீங்கள் அத்தனை பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3/4 கிலோ அரிசிக்கு செய்கிறேன், அதனால வந்து 8 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த ரைஸ் வந்து ரொம்ப மைல்டாக தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிட்டு இருக்கும் போதே வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 கப் அளவுக்கு கேரட்டு பொடியை நறுக்கியிருக்கேன், இது சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 3/4 கப் அளவுக்கு பீன்ஸு பொடியை நறுக்கினது, இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. இப்போ இது கூடவே நான் வந்து இந்த கப்பால் 3 கப்பு ரைஸ் சேர்த்துருக்கேன். அதுக்கு வந்து 5 கப்பு தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். அரை முடி தேங்காய் எடுத்து நல்லா பால் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப திக்கு பால் கிடையாது, ஓரளவுக்கு தண்ணி பால் தான். ஓரளவுக்கு தண்ணி பால்ன்றதுனால நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டியது வராது. ரொம்ப பால் திக்காக எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துருங்க. புதினா வந்து வதக்கும் போதே சேர்த்துருங்க. நான் வந்து மறந்துட்டேன், அதனால இந்த டைமில் சேர்க்குறேன். இப்போ சேர்த்தா கூட தப்பு கிடையாது, ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்குங்க. இந்த ரைஸ்க்கு வந்து தயிர் சேர்க்க வேண்டியது கிடையாது, அதே போல் லெமன் ஜூஸும் சேர்க்க வேண்டியது கிடையாது. புதினாவும் உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி வந்து சீக்கிரம் நல்லா கொதிச்சிடும், அதனால வந்து ஒரு 8 நிமிஷம் மூடி வச்சாலே போதும். பாருங்கம்மா, 8 நிமிஷம் ஆயிருக்கு, நம்ம பார்க்கலாம். ஏன்னா தேங்காய் பால் சேர்த்துக்கிறதுனால ரொம்ப அதிகமாக கொதிக்க வேண்டியது கிடையாது, இந்த அளவுக்கு கொதிச்சாலே போதும். இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். பாருங்க, அதாவது இது வந்து பச்சை அரிசி தான், ஆனால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். அதுக்கு தான் அரை கப்பு தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன் தேங்காய் பால். இப்போ ரைஸ் சேர்த்துக்கலாம். 1 கப்பு ரைஸ்னா 1.5 கப்பு தண்ணி சேர்ப்போம். நான் வந்து 5 கப்பாக சேர்த்துருக்கேன், ஒரு அரை கப்பு எக்ஸ்ட்ரா. அரிசி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த அரிசி வந்து நல்லா தாராளமாகவே நீங்கள் கலந்து விடலாம், பாஸ்மதி மாதிரி கிடையாது, இது வந்து உடையாது. இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இந்த டைமில் நீங்கள் உப்பு பார்த்துக்குங்க. உப்பு ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். பொடியை நறுக்குன்னா கொத்தமல்லி நல்லா தாராளமாகவே சேர்த்துக்குங்க. மீடியமான தீயில ஒரு 10 நிமிஷம் மூடி வைங்க. நடுவில் நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கம்மா, 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா இழுத்துருக்கு.
ஆனால் வந்து இந்த அளவுக்கு வந்து ஈரப்பதம் இருக்கணும், ரொம்ப ட்ரை ஆகக்கூடாது. இந்த அளவுக்கு ஈரப்பதம் இருக்கிற டைமில் நம்ம தம் போட்டுடணும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரே அளவில் இப்படி வச்சுடுங்க. கரண்டி வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. நம்ம வீட்டில் இருக்க தோசை தவாவே போதும். தோசை தவா வச்சு கொஞ்ச நேரம் அடுப்பு தீயை ஃபாஸ்ட்டாக வச்சு சூடு பண்ணிவிடுங்க. இப்போ மேலே வச்சிடலாம். இந்த டைமில் வந்து அடுப்பு தீயை ஃபுல்லாக குறைச்சிட்டு ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. நல்லா சூப்பராக வந்துடும். பாருங்கம்மா, ஒரு 6 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து தம் போடுறதுக்கு முன்னாடி ஈரப்பதம் நிறைய இருந்தது. இப்போ வந்து நல்லா இழுத்துருக்கு பாருங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். இப்போ வந்து அப்படியே கலந்து விடுங்க. ரைஸ் வந்து குழையாம அதே போல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது பாருங்க. நீங்கள் வந்து நல்லாவே கலந்து விடலாம். அவ்வளோதாம்மா, ரொம்ப சிம்பிளான நல்ல ஒரு டேஸ்டான தேங்காய் பால் சாதம் ரெடி. இப்போ இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு மேட்சான கடாய் பன்னீர் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 2 காஞ்ச மிளகாய், 4 கிராம்பு, 1 அன்னாச்சி பூ, 1 ஏலக்காய், 1 துண்டு பட்டை. கடாய் சூடானதும் இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ஒரு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்னதாக பிரியாணி இலை எடுத்து இப்படி கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா வரப்பட்டு வந்ததும் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சு இது பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். நான் வந்து 200 கிராம் பன்னீர் எடுத்து இந்த அளவுக்கு நல்லா பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து சின்ன சைஸ் வேணாலும் கட் பண்ணிக்கலாம், பெரிய சைஸ் வேணாலும் கட் பண்ணிக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். எண்ணெய் சூடானதும் இதை வந்து ஒரு ஒரு பீஸாக சேர்த்துருங்க. இதை வந்து 4 பக்கமும் ஓரளவுக்கு நல்லா செவந்து வர அளவுக்கு திருப்பி திருப்பி விடுங்க. இதை வந்து எல்லா பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. ஓரளவுக்கு செவந்து வந்தால் போதும், ரொம்ப நேரம் செவக்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு கலர் மாறினாலே போதும். இந்த அளவுக்கு செவந்து வந்ததும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இருக்கிற பன்னீர்லாம் இதை போல் பொரிச்சு வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. மறுபடியும் எண்ணெய் சேர்க்காதீங்க. அதே கடாயில் அதே எண்ணெயில் 2 வெங்காயம் எடுத்து தட்டை தட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் சேர்த்தலாம். கூடவே ஒரு குடமிளகாய் எடுத்து தட்டை தட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்தலாம். கூடவே ஒரு சின்னதாக தக்காளி எடுத்து அதில் இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டு அதே போல் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்தலாம். இது மூணும் சேர்த்து ஓரளவுக்கு வதக்குங்க, ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. பாருங்கம்மா, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம இது ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சிடலாம். அந்த வெங்காயத்தோட கலரும் குடமிளகாய் கலரு தக்காளி கலரும் மாறக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ அந்த இருக்கிற எண்ணெயிலே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் 2ஆக கட் பண்ணி சேர்த்துருங்க. ஒரு வெங்காயம் பொடியை நறுக்குனது இதையும் சேர்த்துடலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க.
பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இது கூடவே ஒரு தக்காளி எடுத்து பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. தக்காளியோட பச்சை வாசனை இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து காரம் இருக்காது, கலருக்காக தான். உங்களுக்கு வந்து காஷ்மீர் மிளகாய்த்தூள் தேவையில்லைன்னா நீங்கள் வெறும் மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுருங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர், புளிப்பு இல்லாமல் கெட்டி தயிர், இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தயிர் சேர்த்து நல்லா கலந்துட்டு பாருங்கள், நல்லா வழ வழன்னு இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா ஒரு க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க பன்னீர் சேர்த்துடலாம். பன்னீர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க மசாலா கூட. கூடவே நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம், குடமிளகாய் இதெல்லாம் சேர்த்துருங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே மூடி வைக்கலாம். அடுப்பு தீ வந்து ரொம்ப குறைச்சி வச்சுடுங்க. பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சோம். இப்போ எடுத்துட்டு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள் பார்க்குறதுக்கு. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுருங்க. நல்லா மசாலாலாம் வறுத்து அரைச்சி வச்சுருக்க வாசனை வந்து நல்லா கம கம கமன்னு இருக்குது. நீங்கள் பன்னீர் வாங்கினீங்கன்னா இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கசூரி மெத்தி இது இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லி கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பொடியை நறுக்குனா கொத்தமல்லி சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக பொடியை நறுக்குனா கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான கடாய் பன்னீரும் தேங்காய் பால் சாதமும் ரெடி. இது ரெண்டுமே நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.